வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும். பேண்ட் பாக்கெட்டில் இருந்த செல்போன் வெடித்து இளைஞர் பலியான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் செல்போன் வெடித்ததில் ஏற்பட்ட விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பரமக்குடியை அடுத்த ஒட்டப்பாலத்தை சேர்ந்தவர் இளைஞர் ரஜினி. இவர் பரமக்குடியில் உள்ள வங்கி ஒன்றில் காவலாளியாக வேலை பார்த்து வந்தார். இந்நிலையில் பரமக்குடியிலிருந்து பைக்கிலேயே மதுரைக்கு சென்றுவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த போது ரஜினியின் பேண்ட் பாக்கெட்டில் வைத்திருந்த செல்போன் வெடித்து சிதறியது. செல்போன் திடீரென வெடித்து சிதறியதில் அதிர்ச்சியடைந்த அவர் இருசக்கர வாகனத்திலிருந்து நிலை தடுமாறி கீழே விழுந்து உயிரிழந்தார். இருசக்கர வாகனத்தில் பின்னால் அமர்ந்திருந்த நபர் படுகாயமடைந்ததால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் இந்த விபத்து குறித்து பரமக்குடி டவுன் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.